Hello friends, welcome back to Lakshayaa Collections. Lakshayaa Collectionsல இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளியரன்ஸ் சேல் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கிளியரன்ஸ் சேலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம கம்மி ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்க போகிறோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி உங்களோட பர்ச்சேஸை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒரு டாலர் செயினை ஐம்பொனில் இந்த மாதிரி உங்களுக்கு செயின் வந்துடும். ஓகேங்களா? ஒரு மாடல் இது. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி டாலர் உங்களுக்கு பாக்ஸ் செயின் இப்படி வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் செயின், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பீகாக்ஸ் இருக்க மாதிரியான டாலர். பேக் சைட்லாம் உங்களுக்கு க்ளோஸ்டு தான் வரும். சரிங்களா? இதில் நீங்கள் எந்த மாடல் வேணுனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 399 தான். ஜஸ்ட் 399 தான். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இது வந்து ஒரு கிளியரன்ஸ் சேலு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே வந்து வாங்க முடியாது. ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கஜலக்ஷ்மி அம்மன் ஃபேஸ் இருக்க மாதிரியான ஒரு அட்டிகை. ஸ்டோன்ஸோட குவாலிட்டிலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பேக் செயினோட வந்துடும். ஓகே, இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 399 தான். ஜஸ்ட் 399. சீரியஸாக சொல்கிறேங்க, இது எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன் இந்த கிளியரன்ஸ் சேலில். ஸோ யூட்டிலைஸ் பண்ணி உங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட பர்ச்சேஸை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. சேனலை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீகாக் இருக்க மாதிரியான ஒரு செயின். இது வந்து பார்த்திங்கன்னா செயின் வந்து உங்களுக்கு ஹார்டின் டைப்பில் வந்து வருது. ஹார்டின் டைப்பில் வருது. பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 450 வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 450. நம்ம வந்து 550க்கு வந்து இந்த செயின் கொடுத்துட்ருந்தோம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், 550க்கு கொடுத்துட்டு இருந்த செயின்ஸை இப்போ நம்ம வந்து 450க்கு கிளியரன்ஸ் சேலில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் டாலர் இருக்குது. இதிலே வந்து மல்டி கலர் டாலர் வேணுனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலர் காட்டுறேன் உங்களுக்கு.
மல்டி கலர் டாலர், இந்த மாதிரி கோதுமை பேட்டர்ன் செயின் வந்துடும். ஸோ இந்த மாதிரி கோதுமை பேட்டர்ன் செயின் அவைலபிள் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு ஹாட் அண்ட் பேட்டர்னும் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 450 வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கம்மல் வந்து பார்க்குறீங்க. விசிறி தோடு, விசிறி டைப்பு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப். சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு கம்மல். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 220 ருபீஸ். ஓகே, நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் கம்மல் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. மீடியம் சைஸு, ரொம்ப ஸ்மால் கிடையாது, ரொம்ப பிக் கிடையாது. ஓகே, மீடியம் சைஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லுக் லைக் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். 220 ருபீஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இதே பேட்டர்ன் தான், கொஞ்சம் சிமிலர் சேஞ்ச் இருக்கும். இதுவும் உங்களுக்கு 220 ருபீஸ் தான் வரும். இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன், கீழே வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வந்து ஹேங்கிங் இருக்கும். பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப், கீழே இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங் இருக்கும். ஸோ இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான தொங்கல் கம்மல் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் 350 ருபீஸ். ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸ்லி இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் ஐம்பொன் கம்மல் வந்து எங்கேயுமே வந்து வாங்க முடியாது. நீங்கள் சர்ச் பண்ணிட்டு கூட வந்து வாங்குங்க. இந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 550 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் சேலில் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறோம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் சேல் அப்படின்னா ரொம்ப வந்து ஸ்டாக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மாடல்ஸை வந்து எப்போவுமே வந்து வைக்க மாட்டோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து நியூ வெரைட்டிஸ் வந்து கொண்டு வருவோம். ஸோ அதுக்காக வந்து இருக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி கிளியரன்ஸ் சேலில் போடுறோம். இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பீசஸ் தான் அவைலபிள் இருக்கும். செயின் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடலில் வந்து ஒரு 10 பீஸ் வந்து அவைலபிள் இருக்குது. மற்றது எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் தான் வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்க்கலாம். இது 350 ருபீஸ். இது நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 350 ருபீஸ் தான். நிலா பேட்டர்ன் தோடு, நல்லா வந்து ஒரு பிக் சைஸ் தோடுங்க. ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோனு, கீழே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் ஹேங்கிங் இருக்குது. உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் ஹேங்கிங் இருக்கும். ஸோ இந்த கம்மல்லாம் நீங்கள் 350 ருபீஸ்க்கு சீரியஸாக எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம இதை வந்து 550க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருந்தோம். கிளியரன்ஸ் சேலில் 350க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பீஸ் தான் வந்து அவைலபிள் இருக்குது ஃபுல் ஒயிட்டில். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ரூபி வித் ஒயிட்டும் வந்து அவைலபிள் இருக்குது. அதுலேயும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ ரூபி வித் ஒயிட் இந்த மாதிரி இருக்கும். ரூபி வித் ஒயிட்டும் அவைலபிள் இருக்குது. 350 rupees each, 350 rupees. Screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஜிம்கா வந்து பார்க்குறீங்க. ஜிம்கா வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வந்து அவைலபிள் இருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பீசஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ சாரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 பீஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன் ஜிம்கா, நல்லா ஹெவி. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஹேங்கிங் இருக்குது. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பு. அதே மாதிரி டிட்டாச்சபிள் இது. இந்த ஜிம்கா வந்து நீங்கள் தனியாக வந்து கலட்டிக்கலாம் நீங்கள். ஸோ இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா 350 ருபீஸு. பியூர்லி ஐம்பொன் இது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும் உங்களுக்கு. நல்ல ஒரு ஹெவியான ஒரு தோடு, 3 லேயர் வந்து இருக்கா மாதிரி, 3 ஹார்ட்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். பிங்க் வித் ஒயிட் கலரில் ஸ்டோன்ஸ் இருக்குது. இது டிட்டாச்சபிள் கிடையாது, அப்படியே இதோட வந்து அட்டாச்சாக இருக்கும். பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப், சரிங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 450. ஸ்டோன் காஸ்ட் தான் எல்லாமே. ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஜுவல்லரிக்கு வந்து வைக்கிற ஸ்டோன்ஸு, குவாலிட்டி ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் கேரண்டி இருக்கும் இந்த இயரிங்ஸ் எல்லாம். ஸோ இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 450 ருபீஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபுல் ஒயிட் ஸ்டோன் தான். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்க மாதிரியான ஒரு ஹேங்கிங் கம்மல். ஸோ இந்த பக்கம் ரெண்டு சைட்லேயுமே ஒரு குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வந்து ஹேங்கிங்கில் இருக்குது. ஒயிட் கலர் இது. லுக் லைக் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸ்டோன்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். இயரிங் எப்படி இருக்குது பாருங்கள். 350 ருபீஸு. இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரூபி வித் ஒயிட்டும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதோட ப்ரைஸும் 350 தான். எல்லாமே வந்து கிளியரன்ஸ் சேலில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் சீக்கிரமாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஃபுல் ஒயிட்டில் வந்து பார்த்தோம் இல்லையா, அது ரூபி வித் ஒயிட்டு. ரெண்டு கம்மலையும் சேர்த்தாப்புல நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பு, டிட்டாச்சபிள் கிடையாது, இது அட்டாச்சாக தான் இருக்கும். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான டெய்லி வேர் கம்மல் வந்து பார்த்துட்ருக்கீங்க.
ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் ஜிம்கா, பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பு. கீழே இருக்க கம்மலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பு. இது வந்து நீங்கள் மேல் காதுக்கும் வந்து நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை சின்ன குழந்தைங்க வந்து போட்டுக்கலாம், டெய்லி வேர்க்கு வந்து போட்டுக்கலாம். பியூர்லி வந்து ஐம்பொன் இது. ஸோ பாருங்கள் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கம்மல் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த கம்மலும் ரொம்ப க்யூட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 199 தான் வரும். ரெண்டு பேருமே சேர்த்து உங்களுக்கு 199 தான் வரும். ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ கோல்ட் பிளேட்டடில் ரெண்டு ஜிம்கா வந்து பார்த்துட்ருக்கீங்க. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா காம்போ வந்து 199 தான் வரும். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்து ஜிம்கா, கிறிஸ்டல் வச்ச ஜிம்கா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து குட்டி குட்டி பேர்ல்ஸ் வந்து இருக்க மாதிரியான ஜிம்கா. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப்பு, டிட்டாச்சபிள். ரெண்டு ஜிம்காவும் சேர்த்து உங்களுக்கு 199 தான் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஜே டைப் கம்மல் வந்து பார்த்துட்ருக்கீங்க. பீகாக் இருக்க மாதிரி ஜே டைப் கம்மல். ஸோ பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்க்ரூ டைப் வரும். கம்மலோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஜே டைப்பு டெய்லி வேர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் தான் வந்து வருங்க. ஸோ இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் வந்து இமீடியட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பியூட்டிஃபுல்லான வங்கி ரிங் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி மல்டியில் வந்து அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் தான் வந்து வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்ஜஸ்டபுள். ஸோ இதுக்கு சைஸ் எல்லாம் கிடையாது. ஸோ சைஸு வந்து அவசியம் இல்லை. நீங்கள் எந்த மாதிரியான கைக்கும் வந்து இது வந்து போட்டுக்கலாம். அட்ஜஸ்டபிள் அப்படிங்கிறனால 150 ருபீஸ். இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக்ரோ கோல்ட் பிளேட்டடில் பியூட்டிஃபுல்லான நெக்லஸ் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டு மாடல் வந்து அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன்ஸு, குட்டி குட்டி பால்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு செயின் வந்து இருக்கும். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் வந்து வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மகாலட்சுமி அம்மன் இருக்கா மாதிரியான பென்டென்ட் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 299 ஈச் 299. ஓகேங்களா? பேக் சைடு வந்து இந்த மாதிரி செயின் வந்துருங்க. ஒரு 18 இன்ச்சஸ் வரும். இது அழகான ஒரு நெக்லஸ். இது பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்குது.
299. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 299 தான் வரும். இது எல்லாமே வந்து கிளியரன்ஸ் சேலு. உடனே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பீஸ் தான் வந்து அவைலபிள் இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே நீங்கள் வந்து ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான பவள மாலை வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஐம்பொன்னில் ஓம் டாலர் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350, 350 ரூபா தான். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான ஜிம்காவும் உங்களுக்கு வந்துருங்க. ஸோ 350, 350 ரூபா, 350. ஓகே, ஸோ இதை உடனே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு செட்ஸ் தான் வந்து அவைலபிள் இருக்குங்க. சேனலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க இல்லையா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓம் டாலர் இருக்க மாதிரி பார்த்தோம். இது வந்து பிளெயின் பவள மாலை. டாலர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் பவள மாலை, அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பவள கம்மல், ரெண்டு கம்மல் வந்து அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இதில் எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். 299 வரும். இல்லை ரெண்டு கம்மலோட சேர்த்து இந்த பவள மாலை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 350 வரும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்போ வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஐம்பொன் காம்போ பார்த்துட்ருக்கீங்க. க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான அட்டிகை வந்து பார்த்துட்ருக்கீங்க. அட்டிகை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி ரெண்டு கம்மல் இருக்குது. அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள் இருக்குது. வித் பேக் செயினோட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 999 ருபீஸ் வந்து வருங்க. இந்த பேங்கிள் மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 550 ருபீஸ் வந்து வரும். இந்த அட்டிகை செட் வந்து பார்த்திங்கன்னா 750 ருபீஸ் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு காம்போவாக வந்து கிளியரன்ஸ் சேலில் நம்ம ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறோம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு பேர் பேங்கிள் வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி செட் ஆஃப் அட்டிகை அண்ட் கம்மல் வந்துருங்க. பேக் செயினோட வந்து வந்துடும். ஸோ இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் வந்து இமீடியட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான ஐம்பொன் பேங்கிள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூ கலர் இது. ஸோ நம்ம கிளியரன்ஸ் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 350 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். இதில் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.8 மட்டும்தான் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ 2.8 இருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஹாரம் வந்து பார்த்துட்ருக்கீங்க. மகாலட்சுமி அம்மன் இருக்க மாதிரி கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேர்ல்ஸ் ஹேங்கிங் வந்து இருக்கும். இந்த மாதிரி ரூபி ஸ்டோன்ஸ் வந்து இருக்குங்க. அண்ட் சைட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மகாலட்சுமி அம்மன் காயின்ஸ் வந்து வந்துடும்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. 26 இன்ச்சஸ் வந்து வரும் இது. பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட கிளியரன்ஸ் சேல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 1350 ருபீஸ் தான். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து நம்ம 1550க்கு வந்து கொடுத்துட்ருந்தோம். ஸோ உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ உடனே புக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பீசஸ் வந்து அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த மாதிரி பீகாக் வந்துடும், ப்ளஸ் பேக் செயின் வந்துடும். இதுக்கு வந்து பேர் பண்ணுற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஜிம்காவும் வந்துருங்க. இந்த மாதிரி ஜிம்கா வந்துடும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புஷ்அப் டைப் தான் வந்து வரும். இதை நான் உங்களுக்கு வந்து ஃபுல் ஓவர் வியூ காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. 1350 வரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்மக்கிட்ட வந்து நிறைய ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வீடியோஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து பேர் பண்ணுற மாதிரி ஜிம்காவும் வந்து இது கூடவே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளியரன்ஸ் சேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி குவான்டிட்டிஸ் இருக்கனால இமீடியட்டாக ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காட்டின கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு கலெக்ஷன்லாம் மறுபடியும் பார்க்கலாம். Bye bye.